பாருங்க, நள்ளிரவு 12 மணியே நெருங்கி கொண்டிருக்குது. தூங்கவே இல்லை இன்னும் இந்த நகரம். வானம் இருட்டினாலும் கொழும்புல வந்து இருள் சூழாத மாதிரி தான் இருக்குது. இப்போ அருகில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு கழிவுகளை வந்து கொட்டி விட்டுருக்கணும் பாருங்க. அப்படியே ஒரு பிஸ்கெட் வந்து அந்த காலத்துல இருந்தே ஒரு ஃபேமஸான பிஸ்கெட்.
இப்போ இந்த வேலை செய்யலை,
அமர்த்தினாலும் அது அங்கே ஒன்றும் வேலை செய்யலை. அது வெளிநாட்டில் இருந்து இதை இறக்குமதி செய்யணும் இந்த உருளைக்கிழங்கு மூட்டைகளை வந்து. இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து அந்த அறிவிப்புகளை வந்து எங்களால் கேட்க முடிகிறது இல்லை, என்னென்னு தெரியலை. செய்கிறது நடைபாதைக்காக நாங்கள் சிரமப்பட்டு போகணும்.
கிலோமீட்டர் போகிறதுண்டாலே ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ண வேணும்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீஹரன். இந்தியான் காணொலியில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், கொழும்பு நகரத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். உண்மையிலேயே வந்து இலங்கையை பொறுத்த வரைக்கும் 24 மணித்தியாலமும் வந்து மனுஷன் நடமாட்டம், மக்கள் தொகை கூட்டங்கள் மற்றும் வியாபார நிலையங்கள் வந்து மிக பிரபல்யம் அடைஞ்சிருக்கிறது வந்து கொழும்பு நகரத்தில் தான். அப்படிப்பட்ட கொழும்பு நகரம் வந்து இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்குது, என்ன மாதிரி வாகன நெரிசல்களா அல்லது மக்கள் எப்படி எப்படி நிற்கணும், எந்தெந்த இடங்கள் வந்து அதிக சனப்புழக்கங்களோடு இருக்குது, என்னென்ன இடங்கள் வந்து வெறிச்சோடி போய் கிடக்குன்ற வந்து இந்த காணொலியில் முழுக்க பார்க்க போகிறோம். மறக்காமல் இந்த சேனலுக்கு இன்றைக்கு வந்து புதுசாக வந்திருக்காக்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் கணக்கு சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது, இறுதி வரையிலும் பாருங்கள். என்னென்னா வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட வீடியோவில் நான் எதுவும் தவறுகள் விட்டுருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் வீடியோவில் வந்து எனக்கு தெரியாமல் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்ல வேண்டிய விடயங்களை சொல்ல மறந்துருந்தால் அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இதை விடயங்களை வேறு ஆட்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். நான் விடுற பிள்ளைகளை நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது அடுத்தடுத்த காணொலியில் வந்து நாங்கள் அதை திருத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய நாளுக்கான பயணத்தை வந்து எங்கே இருந்து தொடங்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொழும்பு தாமரை கோபுரத்துக்கு அருகாமையில் இருக்கிற இந்த சுற்று வட்டத்தை மையமாக வச்சு தான் இன்றைய நாள் காணொலி வந்து ஆரம்பமாக போகுது. இப்படியே வந்து எங்களை இடது கை பக்கத்தால் திரும்பி வந்து நாங்கள் கொழும்பு தாமரை கோபுரம் முன்றலை வந்து சென்றடைய போகிறோம். பாருங்கள், இங்கே அந்த நத்தார் பண்டிகைகளுக்காக வந்து இது போட்டிருக்கணும். என்னென்னா மின் விளக்குகளான அலங்காரங்கள் வந்து சின்ன சின்ன போட்டிருக்கணும். அநேகமாக வந்து இந்த கொழும்பு நகரத்தை பொறுத்தவரையில் இரட்டை பாதை, அதாவது செல்வதற்கும் இரட்டை பாதை, அங்கிருந்து வருவதற்கும் இரட்டை பாதையிலான வீதிகள் தான் அதிகம். ஏனென்றால் ஏற்படுற வாகன நெரிசலை வந்து குறைக்கிறதுக்காக அரசாங்கம் இப்படி ஒரு ஒழுங்குமுறையை செஞ்சிருக்கணும். அப்படியே நடந்து கொண்டு எங்கள் பயணமானது இப்போது கொழும்பு தாமரை கோபுர முன்றலைக்கு வந்திருக்கிறது. உள்ளே போகலாமோ தெரியலை, அப்படி போக முடியுமெண்டா தாமரை கோபுர முன் வளாகத்தை வந்து உங்களுக்கு காணொலியில் பதிவேற்றலாம். தாமரை கோபுர முன்றலின் முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நீர் விரிசிகள் வந்து பொருத்தப்பட்டிருக்கு. நீர் விசிறிகள். அந்த நீர் விசிறிகளுக்கு அடியில் வந்து பார்த்திங்கன்னா மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருப்பது மிகவும் ஒரு மெருகூட்டக்கூடியதாக இருக்குது. அப்படியே அண்ணாந்து தாமரை கோபுரத்தை பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க.
உண்மையிலேயே தாமரை கோபுரத்தின் அடியில் நின்று இந்த தாமரை கோபுரத்தின் அழகை ரசிக்கிறதை விட கொழும்புன்ற ஏனைய பக்கங்களில் இருந்து இந்த தாமரை கோபுரத்தின் அழகை ரசிக்கிறது வந்து இந்த தாமரை கோபுரம் முன்றில் வந்து பார்த்திங்கன்னா வேற்று நாட்டுக்காரர்களாக இருக்கட்டும், சுற்றுலா பயணிகளாக இருக்கட்டும் வந்து ஒரே மக்கள் கூட்டம் திரளுகின்றது. போலீசாரும் வந்து தனது கடமையில் செஞ்சு கொண்டிருக்கிறார். இதில் பாருங்க, நல்ல ஒரு கிறிஸ்மஸ் டவர் ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. அதுவும் வந்து இந்த கிறிஸ்மஸ் டவருக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க வந்து அந்த கிறிஸ்மஸ் டவருக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்கள பார்த்தீங்கன்னா எம்பி என்று அதில் வேண்டிய லோகோவும் அதில் மேலே அடிச்சு கிடக்கு. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேர கடமையில் போலீஸாரும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அப்படியே வந்து தாமரை கோபுரத்துக்கு உள்ளே வந்துட்டோம். உண்மையிலேயே இதுக்கு அடித்தளத்திற்கு வாரத்திற்கு சீட்டைகள், அதாவது டிக்கெட் எடுக்கணுமோன்ற எங்களுக்கு தெரியாது. என்றாலும் நாங்கள் அந்த இடத்தால வரைக்கும் எங்களோட கேள்வியும் கேட்கல. அப்போ நாங்கள் அப்படியே மேலே உள்ளுக்கு வந்துட்டோம். எங்களோட சந்தேகத்துக்கான தீர்வு வந்து கிடைத்து விட்டது. என்னென்றாவாம், டிக்கெட் வந்து இந்த கோபுரத்தின் உள்ளுக்கு போகிறதுக்கு தான் தேவைப்படும். அதாவது இதில் இருந்து உள்ளுக்கு போகிறதுக்கு தான் டிக்கெட் தேவை. வெளியில் இருக்கிற இடங்களை சுற்றி பார்க்குறதுக்கு மற்றது வெளியில் இருக்கிற வசதிகளை அனுபவிக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு டிக்கெட் அவசியம் வந்து இல்லை. தாராளமாக பொதுமக்கள் வந்து வெளியில் இருக்கிற வசதிகளை சுற்றி பார்த்து விட்டு போகலாம். இந்த மரத்தை வந்து அடியிலிருந்து பாருங்கோ, மின்விளக்கு அலங்காரங்களால் சுற்றப்பட்டு மேலே இருந்து இந்த மலைத்துளிகள் வந்து விழுகிற மாதிரி, அதாவது பனித்துளிகள் மலைத்துளிகள் விழுகிற மாதிரி செட் பண்ணியிருக்கணும். இஞ்சாலையும் வந்து அதே அலங்கார அமைப்புகள் இருக்குது. ஆனால் அந்த மரத்தில் வந்து அதே எல்லாம் வேலை செய்யவில்லை. இதில் வந்திருக்கிற அமைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாமரை கோபுரத்தில் ஏதும் தீ விபத்துகள் அவசரமாக ஏற்படும் போது இங்கேருந்து அதாவது தண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து பூட்டி இப்படியே தாமரை கோபுரத்துக்கு அடிக்கக்கூடிய மாதிரி அவசர காலங்களில் உதவக்கூடிய மாதிரி ஒரு இது செஞ்சு வைங்க. அதாவது ஃபயர் லைன்ட்டு போட்டிருக்கு பாருங்க அந்த போட். நாங்கள் அந்த வழியால் போய் கொண்டிருந்த நாங்கள் என்ன நடந்தேன்டா, ஒரு சிங்கள சகோதர அண்ணன் வந்து கூப்பிட்டு சொன்னார், இது வந்து ஃபாரினர்ஸுக்காக ஒதுக்கப்பட்ட வாயில் வந்து நீங்கள் மற்ற வாயிலை பயன்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கிறார். இந்த இரவு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கூடுதலாக வந்து ஃபாரினர்ஸ் தான், அதாவது வெளிநாட்டு சுற்றுப்பயணிகள்லாம் வந்து கொண்டிருக்கணும். இலங்கை மக்களை வந்து காண்றது மிக மிக அரிதாக இருக்குது. பார்த்திங்கன்னா ஃபாரினர்ஸ் இந்த காருகளும் வேனுகளும் வந்து இருக்குது. மேலே என்ன அந்த சுற்றி கொண்டிருக்கிற ஒரு உணவகம் ஒன்று இருக்கான், அந்த உணவகத்துக்கு சாப்பிட்றதுக்கு வந்திருக்கணும் போல். வந்து பார்த்திங்கன்னா கொழும்பு நகருன்ற அழகு வந்து எவ்வளவா எடுத்துக்காட்டாக தெரியுது பாருங்க. அடுக்குமாடி கட்டடங்களாக இருக்கட்டும், வர்ண விளக்குகளாக இருக்கட்டும், எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க. இந்த நீரேரியில் வந்து அந்த விளக்குகளோட வெளிச்சம் வந்து எதிரொலிக்கிறதும் இன்னும் ஒரு அழகை கூட்டுது. வருடப்பிறப்பிற்கு முந்தைய நாள் வந்து, அதாவது வருடப்பிறப்புக்கு முதல் தினம் வந்து இந்த இடம் வந்து மிகவும் ஒரு வாகன நெரிசலோடையும் மக்கள் நெரிசலோடையும் இருந்தது.
ஒரு கிலோமீட்டர் போகிறதுண்டாலே ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ண வேணும்.
ஓ, ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஃப்ரீயாக இருக்குது. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இல்லாமல் ஓரளவு வாகன ஓட்டத்தோட இந்த வாகனம் வந்து சீராக போய் கொண்டிருக்குது.
அண்டைய தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாகனம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி கொண்டு தான் போய் கொண்டு இருந்தது. ஆனால் இன்றைக்கு பாருங்கோ எவ்வளவு ஃப்ரீயாக கிடக்குண்டு. இவ்வளவு இடம் இருக்கத்தக்கனே தான் அன்றைக்கு நாங்கள் அப்படி நெறிப்பட்டு கொண்டு போனாங்களோன்ற மாதிரி எங்களுக்கு ஒரு ஆச்சரியம் வந்திருக்கு.
கீழே
தெரியுமோ இல்லை, கொழும்பு நகரத்துக்குள்ளே வந்து இந்த ரோட்டில் இருந்து போகிறதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட் ஒன்று இருக்குது, நடந்து கொண்டு போகலாம்.
இதில் கொழும்பு ஒரு சோட்டு ரோட்டு.
ஓ, அதாவது கொழும்பு கோட்டை புகையிரத நிலையம் வரைக்கும் போகும். மக்கள் வந்து நடந்து போகிறதுக்காக மட்டும்தான் இந்த ரோட் செஞ்சிருக்கணும். கோட்டை புகையிரத நிலையத்தை வந்து இதை போய் அடையும் இந்த நடைபாதை வந்து. அடுத்த பாருங்க, உங்களுக்கு சரியாக விளங்குவது தெரியலை. மேலால் வந்து புகையிரத பாதையும் கீழால் வந்து நடைபாதையும் வந்து இருக்குது. சரியான ஒரு கேவலத்தில் இருக்குது. என்ன செய்கிறது, நடைபாதைக்காக நாங்கள் சிரமப்பட்டு போகணும். கொழும்பு மாநகர சபையால் வந்து வீதிகளில் இருக்கிற கழிவுகளை வந்து இப்போ சுத்தப்படுத்தி கொண்டிருக்கணும் பாருங்கள். புறக்கோட்டை தனியார் பேருந்து நிலையத்துக்கு தான் இப்போ வந்திருக்கிறோம் பாருங்கள். அதாவது இங்கே 24 மணி நேரமும் பேருந்து சேவையை நாங்கள் அனுபவிக்கக்கூடியதாக இருக்கும். வந்த இடத்துல இருந்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்க வவுனியா பஸ் நிற்கிது. அப்படியே இஞ்சால வந்து அனுராதபுரம் நல்ல வடிவாக கூறுறார் வவுனியாண்டு. ரொம்ப தனியார் பஸ் நிலையத்தை பாருங்கள், மிகவும் ஒரு எளிமையான முறையில் கட்டியிருக்கணும். அதாவது இரும்பு தகரங்களையும் இரும்புகளையும் வைத்து கட்டியிருக்கணும். இலகுவாக அப்புறப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கும் எதுவும் அவசரம் என்றாலும். அப்படியே தனியார் பேருந்து நிலையத்துக்கு முன்னால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதிசொகுசு பேருந்துகளும் வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. நாங்கள் இப்படியே முன்னால் பிரதான வீதிக்கு ஏறி அருகில் இருக்கிற பேருந்து நிலையம் அரச பேருந்து நிலையத்துக்கு வந்து போக போகிறோம். அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி பசாருக்குள்ளால போய் கொண்டிருக்கிறோம். உடுப்பு கடைகள் மற்றது அலங்கார பொருட்கள் வந்து கணக்கை வச்சிருக்கணும் பாருங்க. இங்கே வந்து பாக்ஸுகள், எலக்ட்ரிக் சாமான்கள் எல்லாம் கணக்கு இருக்குது. அதாவது ஒரு குட்டி பசார் மாதிரி இருக்குது. சின்ன இடத்துக்குள்ள வந்து இவ்வளோ ஒரு அழகாக ஒரு சின்ன கடையில் வந்து திருப்பி கொண்டு வந்து எங்களை வந்து ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ஏற்றி விட்டுது. அப்படியே இந்த ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் இந்த கரையாலயம் வந்து பாருங்க, இந்த கடையில் தான் இருக்குது. அப்படியே இந்த தனியார் பேருந்து நிலைய கரையால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இங்கே என்ன ஒரு விசேஷம்னா தனியார் பேருந்து நிலையத்துலேயும் வந்து என்னென்ன பஸ் என்னென்ன டைமுக்கு வழிக்கிட போகுதுன்ட்டு வந்து அறிவித்து கொண்டிருக்கணும். பழமையாக நாங்கள் அதை அரச பேருந்து நிலையங்களில் தான் கேள்விப்படுறோம். நாங்கள் முந்தைய ஒரு காலத்தில் யாழ்ப்பாணத்துலேயும் அந்த அறிவிப்பு வந்து இருந்தது. இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து அந்த அறிவிப்புகளை வந்து எங்களால் கேட்க முடிகிறது இல்லை, என்னென்னு தெரியலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழிகளை பொறிச்சு வச்சுக்கின்னு பாருங்க, எல்லாரும் தலைகளாக கொண்டு கொண்டு கிடக்கணும் கோழி பிள்ளைகள். அப்படியே வந்து நடந்துன்னு வந்து நாங்கள் பாதையில் ஒன்றும் தெரியாது, மக்களோட மக்களாக நாங்களும் போய் கொண்டிருக்கிறோம். எங்கே போகிறோம்ன்ட்டு எங்களுக்கே தெரியலை.
இப்போ தான் நாங்கள் வந்து நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா கொழும்புலேயே மிக பிரசித்தி பெற்ற பெட்டான்னு சொல்கிறவ, அதாவது ஃபோன் கடைகள் மற்றும் சகல விதமான கடைகளுக்கும் வந்து பெயர் போன இடம் தான் இந்த பெட்டா. இந்த பெட்டான்ற பெயர் வந்து வேறு காரணம் என்னன்னு எனக்கு தெரியலை. நாங்கள் இப்போ இந்த நடபாதையால் அங்கால மாறி தனியார், அதாவது அரச பேருந்து நிலையத்துக்கு போக போகிறோம். இதில் வந்து ஒரு செட்டிங் இருக்குது. என்னென்னா மாறணுமெண்டா இதில் ஏதோ சுவிட்சை ப்ளஸ் பண்ண சொல்கிறவே, இந்த சுவிட்சுன்னு தெரியலை. அப்படியே பெட்டாவுண்ட கரையால் நடந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். இந்த பாருங்கள், கரையில் வந்து அரச பேருந்து எல்லாம் நிப்பாட்டப்பட்டுருக்குது. சேவையில் வந்து வீதிக்கரையில இருந்தே இவை ஆரம்பிக்கணும். மெனக்கட்டு பஸ் தரிப்பு நிலையம் வரைக்கும் போகல தேவையில்லை நினைக்கிறேன். வந்து இலங்கை பேருந்து சபை நிலையத்துக்கு வந்து இதுக்குள்ளால தான் போகிறது. பாருங்க, இதில் போட்டிருக்கீங்கன்னா இலங்கை போக்குவரத்து சபை மத்திய பேருந்து முனையத்துக்கு வந்து இதால் போக சொல்லி பழைய வாசல் வந்து க்ளோஸ் பண்ணிட்டினோம். பாருங்க, மேம்பாட்டு பணிகள் காரணமாக இலங்கை போக்குவரத்து சபை மத்திய பேருந்து நிலையம் தற்காலிகமாக குணசிங்கபுர அதிசீதற்கு அருகில் மாற்றப்பட்டுள்ளது. தொடர்புகளுக்கு என்று சொல்லி போட்டிருக்கணும். அப்போ இப்போ வந்து இன்னும் பணிகள் வந்து முழுசாக முடியலை. பேருந்து நிலையம் வந்து இடம் மாற்றப்பட்டிருக்கு.
சாப்பிடாம ஒருத்தர் இருக்க மாட்டேன்.
இந்த பிஸ்கெட் எல்லாருக்கும் ஞாபகம் இருந்திருக்கும். இந்த பிஸ்கெட் வந்து அந்த காலத்துல இருந்தே ஒரு ஃபேமஸான பிஸ்கெட். இந்த பிஸ்கெட் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது வந்து இந்த பிஸ்கெட்டை தெரிஞ்சாக்கள் வந்து உண்மையாக மறக்க முடியாது. 90s கிட்ஸுக்கு வந்து இது ஒரு பிரதானமான ஒரு பொருள். அதாவது அந்த காலத்தில் வந்து கடையில் கிடைக்கக்கூடியதான் இந்த பிஸ்கெட். இப்போ வந்து கொழும்புல வந்து எங்களுக்கு இது கிடைச்சிருக்கு, வாங்க சாப்பிடுவோம். சாப்பிட்டு பார்த்தோன்னா அதே டேஸ்ட் தான் மாறையில். வந்து பார்த்திங்கன்னா இந்த வாகனத்தின் இதையும் வந்து அன்லாக் பண்ணினோம், அதாவது பெட்டி உடைக்கினோம். நான் இன்றைக்கு தான் முதல் முதல் பார்க்குறேன். அதாவது இப்படி வர கண்டெய்னரில் வர பொருட்களை வந்து இப்படி உடைக்கிறேன்னு வந்து இன்றைக்கு தான் பார்க்குறேன். பாருங்க, பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மூட்டை வந்து எனக்கு இறங்கி இருக்குது பலசரக்கு கடைக்கு. அதாவது வெளிநாட்டில் இருந்து இதை இறக்குமதி செய்யணும் இந்த உருளைக்கிழங்கு மூட்டைகளை வந்து. பெட்டாக்களால் தான் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள், எவ்வளோ ஒரு உடுப்பு கடைகள் போட்டு கொண்டு வச்சுக்கணும் வந்து. இந்த இடம் தான் பார்த்தீங்கன்னா பெட்டாவிலே மிக முக்கியமான இடம். அதாவது கடைகளோட தொகை வந்து மிக அதிகரிக்கிற இடம் வந்து பாருங்க. இதுதான் இப்படியே பெட்டா இதில் வந்து போட்டிருக்கு பாருங்க. அதாவது புரிவோருக்கான சம்மேளனம், சுய கைத்தொழில் புரிவோருக்கான சம்மேளனம் வந்து போட்டிருக்கு. இந்த இடத்துல வந்து தான் பெட்டா கடையில் ரெண்டு இதை தான் சொல்கிறேன். இந்த லைனால் அப்படியே வந்து போனீங்கன்னா அப்படியே எனக்கு தெரியலை உண்மையாக போனீங்களான்னு சொல்லி போட்டேன், மன்னிக்கவும், எனக்கே தெரியலை. நான் தனியாக தான் நடந்து போய் கொண்டிருக்கேன். பகல் நேரம் வந்து வந்தால் கொஞ்சம் ரூட்டுகள் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அருகில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு கழிவுகளை வந்து கொட்டி விட்டுருக்கணும் பாருங்க. அப்படியே ஒரு சீரான கழிவு எதுவும் இல்லை. நான் நினைக்கிறேன் சில வேளை இது நாளைக்கு விடிய அகற்றுவினமோ தெரியலை. ஆனால் பாருங்கள் இவ்வளோ கழிவுகள் வந்து கொட்டி கொண்டிருக்கணும். வந்து பார்த்துருக்கீங்க. இப்போ வந்து எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்துருக்கீங்கன்னா அரச பேருந்து நிலையங்கள் வந்து இடம் மாற்றப்பட்ட, தற்காலிகமாக இடம் மாற்றப்பட்ட இடத்துக்கு தான் வந்து நிற்கிறோம். இதில் இருந்து நீங்கள் உங்கள் ஊர்களுக்கு செல்ல வேண்டிய அரச பேருந்துகளை வந்து பிடித்து கொள்ளலாம். பாருங்கள், இதில் 87, அதாவது 87ன்றது வந்து கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போகிற பஸ் பாருங்கள் நிற்கிது. இந்த பேருந்து தரிப்பிடத்துக்கு கரையால் போய் கொண்டிருக்கோம். ரத்னபுரி அப்படி ஒவ்வொரு பெயர் பலகை, அதாவது உண்மையாகவே ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த தற்காலிக பஸ் ஸ்டாண்டு வந்து இருக்குது. எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை பாருங்கள் பஸ்ஸுகள் தரிப்பதற்காக. நான் நினைக்கிறேன் இது புரிம்பா இப்போ கட்டியிருக்கணுமாகும் இந்த பஸ்ஸுகளை தற்காலிகமாக நிப்பாட்டணுங்கிறதுக்காக. நான் அப்படி என்றைக்கு பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அபிவிருத்தி நடக்க இருக்குன்னு நினைக்கிறேன். அதால் தான் இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து இவ்வளவு விஸ்தரிப்பாக கட்டியிருக்கு. கனகாலத்துக்கு பஸ் ஸ்டாண்ட் நிற்கும் நினைக்கிறேன் பஸ்ஸுகள். இதில் இந்த அரச பேருந்து நிலையத்துக்கு வந்து நாங்கள் ஒரு பஸ்ஸை பாருங்க. அந்த காலம், அதாவது பழைய காலத்துலேருந்து இந்த பஸ் வந்து இப்போவும் பாவனையில் இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது. சின்ன தீப்பெட்டி பஸ் மாதிரி இருக்குது பாருங்க. ஓரளவு வடிவாக இருக்குது பஸ் பாருங்க. குணசிங்கபுர மாவத்தை என்ற இடத்தால தான் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, நள்ளிரவு 12 மணியை நெருங்கி கொண்டிருக்குது. தூங்கவே இல்லை இன்னும் இந்த நகரம். இதே எங்கட யாழ்ப்பாணங்களை பார்த்தீங்கன்னா இப்படியும் ஒரு 2 பேர் 3 பேர் தான் நடமாடிக்கொண்டு திரிவினோம். ஆனால் இங்கே வந்து பாருங்க, உண்மையிலே தூங்கா நகரம் என்று சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி நகரம் வந்து உயிரோட்டமாக தான் இருக்குது எப்போவுமே. முகந்திரன் வீதி, முகந்திரம் என்ன பேரோ தெரியலை, வாயலுக்கையும் பேரதில்லை பெயர்கள். பார்த்தீங்கன்னா பேருந்து பிடிக்கிறதுக்காக இவ்வளவு மக்கள் வந்து வீதியில் வந்து காத்து கொண்டிருக்கணும். அதுலேயும் வந்து போட்டிருக்கு பாருங்க, பஸ் ஸ்டாப் வந்து இருக்குது. இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்க்க தாமரை கோபுரம் வந்து மிகவும் ஒரு அழகாக தெரியுது பாருங்க. வர்ண விளக்குகளால் தினமே இப்படி தான் இருக்கும். அதாவது இலங்கைக்கு பெருமை சேர்க்கிற ஒன்றில் வந்து இந்த தாமரை கோபுரம் மிகவும் ஒரு முக்கியமானது. இப்போ வந்து கால் ரெண்டும் வலிக்கிட்டு நடந்து சுமார் ஒரு 20-25 கிலோமீட்டருக்கு மேலே நடந்து திரிகிறோம். என்னண்டா 12 மணி ஆகுது, சாப்பிடல இரவு சாப்பாடு. இன்னும் சாப்பாடு கடை ஒன்று இருக்காமன்னு சொல்லி நண்பர்களால் கூட்டிக் கொண்டு போகிறார். ஊரும் தெரியாது பேரும் தெரியாது. பாருங்க, இதுக்கு முன்னால் ஒரு பெரிய கட்டடம் இருக்குது. அதாவது தொழில் வழிகாட்டல் ஆலோசனை நிலையம் வந்து அதுக்கு முன்னால் தான் போய் கொண்டிருக்கிறோம். அதாவது இங்கே வந்து பாதையை கடக்கிறதுக்காக அங்கே இருக்கிற சிக்னலை வந்து பச்சை அவ்வளோ தோணுமெண்டா
பட்டின் வச்சுக்கினோம்.
இதில் வந்து பாருங்க பொத்தான் வச்சுக்கணும். இது அமர்த்தினாலும் அது அங்கே ஒன்றும் வேலை செய்யலை, பழுதாகி விட்டது.
இந்த வேலை செய்யல, இவ்வளவுதான் போச்சு.
எனக்கு முன்னால் இருக்கிற வந்து பெருந்தெரு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 பிரிவுகளை கொண்டிருக்குது பாருங்க. அந்த 4லையும் வந்து ஒரு வழி பாதை தான் நடக்குது. அதாவது வாகன நெரிசலை கட்டுப்படுத்துறதுக்காக பாருங்க, இந்த பெரிய வீதியிலே வந்து ஒரு வழி பாதை தான் கொண்டு போயினோம். அதாவது 4 சிறிய வீதி, அதாவது என்ன சொல்கிறது, வளமையாக ரோட்டில் வந்து போகிறதுக்கு ஒரு பாதை, வாரத்துக்கு ஒரு பாதையாக இருக்கும். இந்த வந்து அந்த பாதையில் 4 விதமாக இருக்குது. 4லையும் வந்து ஒரு வழி பாதை தான் நடக்குது. சுமார் சரியாக கலைக்குது. சுமார் வந்து ஒரு 30 கிலோமீட்டருக்கு மேலே நடந்திருப்பேன் கொழும்பை சுற்றி சுற்றி. இன்னும் சாப்பிடலை. 11 வேற ஆகிட்டு 12 மணிக்கு நெருங்க போகுது, அடுத்த நாளும் பிறக்க போகுது. ஆனால் இன்னும் வந்து கொழும்பு வந்து அட்டிவாக தான் இருக்குது. வழியில் இருக்கிற பொத்தானை அமர்த்தி தான் இதில் கடக்கிறேன் பாருங்க. சரியாக அதில் நேரம் பொழுது பாருங்க, 6 5 4 அந்த செகண்டில் வந்து கடந்து முடிய சொல்லி. நீண்ட நேர நடைப்பயணத்துக்கு பிறகு ஒரு இடத்துக்கு வந்து நிற்கிறோம். பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்குது
பள்ளிக்கூடத்துல வந்தா ஜானக்கல்வா?
எலிபென்ட் ஸ்டோன். எலிபென்ட் ஸ்டோன் வந்து போட்டிருக்குது. தமிழில் பார்த்தோம்னா யானைக்கல் என்று மொழிபெயர்ப்பாகும். I think இது வந்து ஒரு தியேட்டர் நினைக்கிறேன் பாருங்க. இதில் சிங்கள பணம் அடிச்சிருக்கு, பார்க்க வந்து தியேட்டர் மாதிரி தான் இருக்குது. இங்கே வந்து கூடுதலாக அவதானிச்சிருப்பீங்கள், மாவத்த மாவத்தை என்று கிடக்கும். ஓரா பிபாஷா மாவத்தை என்று கிடக்குது. ஓரா பிபாஷா நல்ல பாஷா மாவத்தையா. மாவத்தைன்றது வந்து I think Colombo என்ன வாயிலையும் வருதில்லை, ரோட்டை நினைக்கிறேன் மாவத்தை என்று. குணசிங்கபுரம் மாவத்தைன்றதுக்குள்ள குணசிங்கபுரம் ரோட்டுன்னு போட்டிருந்தது. அப்போ இதுவும் அப்படி தான் இருக்கும். இஞ்சாலயம் ஒரு போட்டு இருக்குது. இப்படி எட்டி பார்ப்போம் என்னென்னு தெரியுதோ தெரியல. தெரியலை, சுற்றி போய் பார்ப்போம். கடக்கிறதுக்கு வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேம்பாலங்கள் எல்லாம் வச்சுக்கின்னு பாருங்க. இந்த மேம்பாலத்தில் ஏறி அப்படியே போகலாம், போக போகிறோம். இதில் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா தாமரைக்கோரம் நீட்டாக தெரியுது. இந்த மாவட்டத்துக்கு பேர் வந்து பஞ்சிக்காவத்தை வீதி. நல்ல பஞ்சிக்காவத்தை வீதி தான். அப்படியே பாருங்க, நான் சந்தி கொஞ்சம் பருமணியாக தான் கிடக்குது. பிஸியாக வாகனங்கள் மட்டும் அடிக்கடி வருது. நாங்கள் இந்த மேம்பாலத்தால் ஒரு இருக்கோம், அங்காளி பக்கம் போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கொட்டாட நடக்க கலக்கிதண்டு மேம்பாலத்தில் இருந்தால் மேம்பாலமும் சுற்றி சுற்றி ஏற வைக்குது பாருங்க. அப்படி ஏறி இப்படி ஏறி இனி திருப்பி இப்படி ஏறணும். ஆப்பா பாருங்க, இதில் இருந்து பார்க்க அந்த சந்தி எப்படி இருக்குன்னு பாருங்க.
அப்படியே மேம்பாலத்தால் போகிறோம். இதில் இருந்து பாருங்க இந்த கொழும்பு நகரத்தின் அழகு எப்படி இருக்குன்ட்டு. இப்படியே தாமரை கோபுரத்தோட சேர்த்து வேலை வந்து இந்த இடத்தால நடந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு வசதி. இறங்கி இறங்கி ஏறலாம் பாருங்க. பூட்டி வச்சுக்கணும், அங்கெல்லாம் போக முடியாது போல். ஆசையாக வந்து நாங்களாம் போவோம்ட்டு பாருங்க லொக் பண்ணி வச்சுக்கணும். அது எங்கே போகுதுன்னு தெரியல அந்த பாதை. வாங்க அப்படியே ட்ரெயின் வருது போல், சத்தம் கேட்குது. எங்கே இருந்து வருதுன்னு தெரியல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ரயில்வே பாலம் இருக்குது பாருங்க. இங்கே இதால் இப்போ ட்ரெயின் போகுமா பார்ப்போம். ரோட்டுக்கு மேலால் வந்து வீதியும் அதோட நடைபாதை கடையும் இருக்குது. ரோட்டுக்கு கீழால் புகையிரதம் போகுது பாருங்க. புகையிரதம் வந்துட்டுதாக. சாப்பிட்ற இடத்துக்காக வந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. நகரம் வந்து எவ்வளோ பிஸியாக இருக்குன்னு பாருங்க. நேரம் வந்து சரியாக நள்ளிரவு 12 மணி, அதாவது அடுத்த நாள் பிறந்துடுது. வீடியோ எடுக்க தொடங்கி ஒரு நாள் முடிஞ்சுதுன்னு சொல்லலாம். நேற்று வீடியோ எடுக்க தொடங்கினாங்க, இன்றைக்கு வரைக்கும் வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம் இரவா. அப்படியே வந்து தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து நேரம் வந்து 3:30 நெருங்கி கொண்டிருக்குது. இவ்வளோ நேரம் 4 மணி ஆகுது. இவ்வளோ நேரம் எங்கேண்டா நாங்கள் இவ்வளோ நேரம் நாங்கள் வந்து ஸ்ட்ரீட் ஃபுட், அதாவது புதுக்கடை உணவு விடுதிகள் தொகுதியில் தான் நின்று நாங்கள் அந்த காணொளி வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருப்பேன். நீங்கள் அந்த காணொளி பார்க்காதாக்கள் வந்து தயவு செய்து அந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்கள். அப்படியே நாங்கள் அந்த கடையில் எல்லாம் நின்றுட்டு இப்போ திருப்பி நாங்கள் வந்து பெட்டா வரைக்கும் போக போகிறோம். கோட்டை புகையிரத நிலையத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள், ஓரளவு ரோட் வந்து அமைதி அடைஞ்சிட்டு முதல் இருந்த மாதிரி இல்லை. ரெண்டாலும் இப்போ வந்து வாகன பழக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. வேறு வேறு மாவட்டங்களை விட இங்கே வாகன பழக்கங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து நடந்து வந்திருக்கிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. இதன் பேர் உண்மையாக எனக்கு வந்து தெரியலை. நான் கூகுள் மேப்லேயும் போய் சர்ச் பண்ணி பார்த்தேன் இந்த இடம் என்னென்னு. கூகுள் மேப்லேயும் வந்து இது சஜஷன்ஸ் காட்டுதில்லை. இதை பற்றி தெரிஞ்ச உறவுகள் யாரும் இருந்துச்சுன்னா வேண்டாம், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ மற்ற ஆட்களும் வந்து இதை பற்றி தெரிஞ்சு கொள்வீங்கன்னா இந்த இடம் வந்து என்னென்னு. அப்படியே போய்கொண்டிருக்கிறோம் பாருங்கள். இரவு நேரத்துலேயும் மின் விளக்குகள் வந்து அதாவது பகல் போலேயே காட்சி தெரியுது. கொழும்பு வந்து எந்த ஒரு இருட்டுமே இல்லை, இருள் சூழ இல்லை. வானம் இருட்டினாலும் கொழும்புல வந்து இருள் சூழாத மாதிரி தான் இருக்குது இப்போ. அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த கட்டடத்தின் பேரை வந்து பார்க்குறேன், ஆனால் என்னால் வாசிக்க முடியலை. சைனாவும் இலங்கையும் சேர்ந்து ஒன்றிணைந்து நடத்துகிற ஏதோ ஒரு ப்ரொஜெக்டின்ற கட்டடம் தான் இது. இதை பாருங்கள், கொம்பேஷன் இந்த பேர் வந்து அந்த இடைக்க மறைக்கிறதால என்னால் வாசிக்க முடியல. கிட்ட போனால் எதுவும் சிக்கல் வந்துருமோன்ற பயத்தில் நான் வெளியில் நின்று ஷூம் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கிறேன்.
பேர்களை பாருங்களேன். மிகிந்து மாவட்ட என்ற ஒரு இடம். மாவத்தை என்றது வந்து வீதியை குறிக்க சொல்கிற பயன்படுத்தப்படுற சொல் இங்கே மிகிண்டு மாவத்தை என்ற ஒரு இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன கட்டடம் பேர் வந்து கண்ணுக்கு தெரியலை. Bar association of Sri Lanka. Bar அசோசியேஷன்டா நான் நினைக்கிறேன் மதுபானம் அப்படியான சம்மந்தப்பட்டதோ தெரியல. பார்ன்றது வந்து என்னத்துக்கு யூஸ் பண்ணுறேன்ட்டு உண்மையால் என்னால் வந்து அதை அனுகூலிக்க முடியலை, ஊகிச்சு கொள்ள முடியலை. தயவு செய்து இதை பற்றி தெரிஞ்சாக்கள் வந்து கமெண்டில் சொல்லுங்கள். இதை பற்றி தெரியாத வேறு ஆட்களும் வந்து இதை அறிஞ்சு கொள்வீனும் தானே. இப்போ நீங்கள் ஒரு தெரிஞ்சாக்கள் இதை இன்ஃபார்ம் பண்ணிக்க. இன்னோடேட்டான்ற ஒரு இடம் பாருங்க. இன்னோடேட்டாண்டு வாசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் இதை பற்றி தகவல் ஒன்றும் எனக்கு தெரியாது. உண்மையிலே தெரியாதுன்னு சொல்கிறது வந்து பிழைதான். அதை ஒரு காணொளி எடுக்க வந்துட்டு அதை தெரியாது தெரியாதுன்னு சொல்லி கொண்டு இருக்கிறது வந்து பிழைதான். என்ன சொல்கிறது, தெரியாமல் இருக்கிறவன்ட தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கொள்கிறதுல வந்து ஒன்றும் நடக்க போகிறதில்ல. தெரியாதுன்னு சொல்லிக்க வந்து தான் உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் வந்து யாரும் இதை எனக்கு தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்குன்னு. நான் பெருசாக கொழும்பு பக்கங்கள் வந்ததில்லை. இதுதான் இந்த கொழும்பு பயணத்தில் வந்து நான் மூன்றாவது முறை வந்து கொழும்புல நிற்கிறது வந்து என் வாழ்க்கை காலத்தில் இது வரைக்குமான காலத்தில் மூன்றாவது தரம் கொழும்புல நிற்கிறேன். இன்னோடேட்டான்றதை வந்து அப்படி தெரியணும்னா நான் இனி கூகுளில் தான் போய் சர்ச் பண்ணி பார்க்கணும். அப்படியே நடந்து நடந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுற்று வளைவுக்கு வந்துட்டோம். இதில் இருந்து இந்தியாவில் திரும்பி நான் வந்து வந்தால் நாங்கள் ஃபோர்ட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகலாம். அதாவது இது முதல் வந்த இடம்தான். இதான் வந்து பார்த்திங்கன்னா எங்களை என்ன சொல்கிறது, பஸ் ஸ்டாண்ட் வந்து ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் அப்படியானது வந்து இந்த இடம் தான். நாங்கள் திருப்பியும் அதே இடத்துக்கு வந்துட்டோம். அப்படியே வந்து நாங்கள் மீண்டும் கொழும்பு பேருந்து நிலையத்துக்கு முன்னால் வந்துட்டோம். இப்படியே சுற்றி சுற்றி கொண்டு திரியிறோம் கொழும்பே. மிச்ச இடங்கள் எல்லாம் போகல. அதாவது கொழும்பு கொச்சிக்கடை, மட்டக்குழிய, மருதானை அப்படியான வந்து தமிழர் வாழ்கிற பகுதிகளுக்கு வந்து நாங்கள் இந்த முறை போகலை. எங்களுக்கு அந்த இடத்துக்கான நேரம் கிடைக்கல. ஆனால் கட்டாயம் வந்து வீடியோ வந்து வரும். தமிழர் வாழ்கிற பகுதி, அதாவது கொழும்பு மாநகரத்தில் வந்து தமிழர் வாழ்கிற பகுதிகளை வந்து சுட்டி காட்டுற காணொளி வந்து கட்டாயம் வானொலியில் பதிவேற்றுவேன். அதுக்கான கால நேரங்கள் வரும்போது வரும். தொடர்ச்சியாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு ஆதரவு தருவீங்களா இருந்தால் நான் அந்த பதிவேற்ற வீடியோக்களை உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதே போல் உங்களோட நகரங்களுக்கு வந்து என்னால் எடுக்க முடியுமெண்டா நான் அந்த இடங்களையும் வந்து சும்மா சுற்றி பார்த்து வீடியோக்களை எடுத்து உங்களுக்கு தெரியதெல்லாம், அதாவது தாயகத்தை விட்டு புலம்பெயர் உறவுகளாக இருக்கிற நீங்கள் உங்களை தாயகத்தை பார்க்க விரும்பினீங்கள்டா கட்டாயம் அந்த இடங்களை கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிந்த வரைக்கும் நான் அந்த இடங்களை போய் எடுத்து போட பார்ப்பேன். சரி, போய் கொண்டிருக்கிறோம். கோட்டை ரயில்வே ஸ்டேஷனை அடைந்தவுடன் இந்த காணொலியை வந்து நிறைவேற்றி கொள்ளுவோம். நாங்கள் நாளைக்கு விடிய வந்து ட்ரெயின் ஏறி யாழ்ப்பாணம் போக போகிறோம். எங்களுக்கு யாழ்ப்பாணத்தில் அலுவல்கள் இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, இந்த லோகோ வந்து அதாவது ஸ்போர்ட்டிங் டைம்ஸ் அண்டு அதில் இருக்கிற அந்த லோகோ பார்த்தீங்களா, குதிரையில் இருந்த ஒரு மனிதர் வந்து ட்ராவல் ஆகி கொண்டிருக்கிற மாதிரியே சித்தரிக்கிறோம்.
குதிரை வீரன் குதிச்சு கொண்டு வர்ற.
ட்ரஃப் அண்டு இருக்குது.
இன்றைய கொழும்பு சுற்றுப்பயணத்தின் இறுதிக்கட்டமாக வந்து நாங்கள் கொழும்பு கோட்டை புகையிரத நிலையத்தை வந்து நெருங்கிவிட்டோம். இதோடு வந்து இந்த காணொளி வந்து முடிவடைகின்றது. தொடர்ச்சியாக காணொளி பார்த்த உறவுகளுக்கு நன்றி. மேலும் எனது காணொளிகளை பார்க்குறதுக்காக வந்து எனது சேனலை வந்து கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற காணொளிகள் வந்து உங்களுக்கு உடனே உடனே தெளிவாகும். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதிலையும் வந்து ஆல் என்ற செலெக்ஷனை வச்சு வச்சுட்டீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டி கொண்டிருக்கும். தொடர்ந்து வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்கள் அன்புடன் ஸ்ரீஹரன் நான். ஓகே, பாய்.